ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு தெரியும். ஓகே, நீ நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்ச டியூட்டி என்னென்னா, நாமக்கல் ஜிஹெச்சிலேருந்து சேலம் வந்து போகணுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கிங்கு. அதான் அதுக்கு தான் பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து வெயிட் பண்ணிட்ருக்கேன். இப்போ இங்கே இப்போ எங்கே இருக்கேன்னா நாமக்கல் ஜிஹெச்சில் இருக்கேன். எங்கே போகிறோம் எங்கே வரோங்கிறது வாங்க வீடியோக்குள்ளார உள்ளே போய் பார்ப்போம். நம்ம செல்லக்குட்டி ரெடியாக நிப்பாட்டியாச்சு. கஸ்டமர் வந்தோடனே பிக்கப் பண்ணிட்டு சேலம் ஸ்வைன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் வேலை. கஸ்டமர் இங்கேயே நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நிழல் எங்கே இருக்கோ அங்கே பார்த்து நிப்பாட்டுப்பா, உள்ளே இருக்கோம் வேலையை முடிச்சுட்டு வரேன்ட்டு போனாங்க. சரி, நிழல் எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருந்துச்சு. சரின்ட்டு இங்கே நிப்பாட்டியாச்சு வண்டியை.